mannar நீதிமன்றத்திற்கு முன் கடந்த ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையதாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களையும் எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு mannar நீதவான் நேற்றைய தினம் உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஏழு சந்தேக நபர்களில் ஏற்கனவே ஐந்து சந்தேக நபர்கள் அடையாள அணிவகுப்பிற்கு முற்படுத்தப்பட்டனர். ஏனைய இரு சந்தேக நபர்களும் ஆளடையாள அணிவகுப்புகள் நேற்றைய தினம் இடம்பெற இருந்த நிலையில் அடையாளத்தை காண்பிப்பதற்காக வருகை தர இருந்த இருவரும் மன்றில் நேற்றைய தினம் முன்னிலையாகவில்லை. இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட நீதவான் குறித்த ஏழு சந்தேக நபர்களையும் எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவு பிறப்பித்துள்ளார். குறித்த கொலை தொடர்பான மேலதிக விசாரணைகளை குற்றத்தடுப்பு பிரிவினர் மற்றும் போலீஸ் புலனாய்வுத்துறை முன்னெடுத்து வருவதாக மன்றில் தெரிவிக்கப்பட்டது. mannar நீதிமன்றத்தில் கடந்த பதினாறாம் தேதி வழக்கு விசாரணை ஒன்றிற்காக வருகை தந்தவர்களை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் இருவர் உயிரிழந்ததோடு பெண்ணொருவர் உள்ளடங்கலாக இருவர் படுகாயமடைந்தனர். இந்த நிலையில் mannar மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் பணிப்புரைக்கு அமைவாக விசேட போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டு முன்னெடுக்கப்பட்டு வந்த தேடுதல் நடவடிக்கையின் போது பிரதான சந்தேக நபர்கள் உள்ளடங்கலாக ஏழு பேரை mannar போலீசார் கைது செய்தனர். அவர்களில் இராணுவத்தினருடன் தொடர்புடைய மூன்று பேர் அடங்குகின்றனர். குறித்த ஏழு பேரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் மீண்டும் mannar நீதிமன்றத்தில் விசாரணைக்கு அழைத்து வரப்பட்டனர். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட நீதவான் குறித்த ஏழு சந்தேக நபர்களையும் எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவு பிறப்பித்துள்ளார்.